அமெரிக்கா ஒன்றும் அவ்வளவு சிறப்பான நிலையிலே இல்லை. அமெரிக்காவும் கடுமையான பொருளாதார நெருக்கடியிலே இருக்கிறது. கடன் வலையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. வேலையின்மை என்பது கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அமெரிக்க அதிபருடைய இந்த அடாவடித்தனமான நடவடிக்கை அனைத்தையும் எதிர்த்து பல லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவுடைய வீதிகளில் அனைத்து நகரங்களிலும் தினந்தோறும் பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே நம்முடைய இந்தியர்கள் மீது கையில் காலில் விலங்கு மாட்டி விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்து கொட்டிவிட்டு சென்றார். அதை கண்டிக்கவில்லை. அதை ஒரு இந்தியர்கள் மீது இழைக்கப்பட்ட இந்த கொடூரமான மனித உரிமை மீறல் என்பது இந்தியாவுக்கே இழைக்கப்பட்ட அநீதி என்கிற முறையில் ஆனந்த விகடன் பத்திரிகை Modi க்கு விலங்கு பூட்டினான். Modi க்கு விலங்கு மூட்டி ஒரு அட்டப்படமாக போட்டான். அமெரிக்கா அதிபர் மீது வராத கோபம் ஆனந்த விகடன் மீது Modi க்கு வந்தது. வந்ததா இல்லையா? அந்த பத்திரிகையை முடக்குவது, அதை செயல்பட விடாமல் வெளிவராமல் தடுப்பது போன்ற அராஜகமான நடவடிக்கையில் Modi அரசாங்கம் ஈடுபட்டது. இப்படி இந்தியாவுக்கு எதிராக நேரடியான தாக்குதல்கள் வந்த போதெல்லாம் வேடிக்கை பார்க்கிற அல்லது எதுவும் சொல்லாமல் இருக்கிற ஒரு ஆட்சியாக இது இருக்கிற போது இந்த Modi அரசாங்கத்திற்கு எதிராகத்தான் இந்திய நாட்டு மக்களை நாம் திரட்ட வேண்டியிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி துவங்கி கடந்த 20 நாட்களாக அமெரிக்க அதிபர் எழுந்தால் என்ன செய்வாரோ என்கிற பதட்டத்திலேயே உலகம் இருக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு நாட்டினுடைய அதிபரை அவர்களுடைய நாட்டினுடைய நீதிமன்றத்திலே நிறுத்தி ஒரு அடாவடித்தனமான நடவடிக்கையை அவர் மேற்கொண்டார். அதுவும் அதிபர் போதைப் பொருள் கடத்தலில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லித்தான் அந்த நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டதாக சொன்னார்கள். ஒரு நாட்டினுடைய அதிபரை கைது செய்வதற்கு இது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்வதை அமெரிக்க ஏகாதிபத்தியம் வழக்கமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் அவர்களை பேரழிவு ஆயுதங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்கிற பொய்யான குற்றச்சாட்டை சொல்லித்தான் அவரை பிடித்து சென்று தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அவர் கொல்லப்பட்டார். ஆனால் கடைசி வரை எந்த விதமான பேரழிவு ஆயுதங்களும் ஈராக்கில் இருந்து கைப்பற்றப்படவில்லை. இப்போது போதைப் பொருள் குற்றச்சாட்டிலேதான் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் என்ன கேட்க விரும்புகிறேன், அமெரிக்காவிலே போதைப் பொருளே கிடையாதா? போதைப் பொருளே இல்லாத அவ்வளவு சுத்தமான ஒரு நாடாக அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கிறதா? அல்லது உலகத்தில் எந்த நாட்டில் போதைப் பொருள் இல்லாமல் இருக்கிறது? ஆகவே அவர்களுக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும், ஏதாவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அதை நியாயப்படுத்த வேண்டும் என்கிற முறையிலே தான் அமெரிக்காவுடைய இந்த அடாவடித்தனமான நடவடிக்கை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வெனிசுலாவுக்கு அடுத்து இப்போது கிரீன்லாந்தை நான் கைப்பற்றப் போகிறேன் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். கிரீன்லாந்தை நாங்கள் விலைக்கு வாங்க போகிறோம். அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் விற்பனைக்கு இல்லை, என்று அந்த நாட்டு மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஈரானின் மீது யுத்தம் தொடுக்க போகிறேன் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஈரானிலே உள்நாட்டிலே பிரச்சனை இருக்கிறது, உள்நாட்டிலே அந்த அரசாங்கத்தை எதிர்த்து மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை அந்த நாட்டு மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் ஏதோ உலகத்திற்கு பூரா உலகத்திற்குரிய அனைத்து நாடுகளுக்கும் தான் தான் நீதிபதி என்பதை போல ஈரான் மக்களை பாதுகாக்கப் போகிறேன் என்கிற பெயரில் அந்த நாட்டுக்கு இப்போது எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அமெரிக்கா ஒன்றும் அவ்வளவு சிறப்பான நிலையிலே இல்லை. அமெரிக்காவும் கடுமையான பொருளாதார நெருக்கடியிலே இருக்கிறது, கடன் வலையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது, வேலையின்மை என்பது கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அமெரிக்க அதிபருடைய இந்த அடாவடித்தனமான நடவடிக்கை அனைத்தையும் எதிர்த்து பல லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவுடைய வீதிகளில் அனைத்து நகரங்களிலும் தினந்தோறும் பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவருடைய நோக்கமெல்லாம் எண்ணெய் வளத்தை, எண்ணெய் சந்தையை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அது ஈராக்காக இருந்தாலும் ஈரானாக இருந்தாலும் வெனிசுலாவாக இருந்தாலும் இந்த நாடுகளிலெல்லாம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் இப்படி நுழைவதற்கு மிக அடிப்படையாக இருப்பது என்பது எண்ணெய் வர்த்தகம். ஆகவே எண்ணெய் வயல்களை கைப்பற்ற வேண்டும், எண்ணெய் சந்தையை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் சர்வதேச சட்டங்களை பற்றி கடுகளவும் கவலைப்படாமல் உலக ரவுடியை போல அமெரிக்க அதிபர் நடந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இங்கே தோழர்கள் பேசியதை போல இந்தியாவுக்கு நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில் ரஷ்யாவிலிருந்து நீங்கள் எண்ணெய் வாங்கக்கூடாது, ஏதோ அந்த எண்ணெய் வியாபாரத்தின் மூலமாகத்தான் அதிலே கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து தான் உக்ரைன் மீது ரஷ்யா யுத்தத்தையே நடத்தி கொண்டிருக்கிறது என்ற காரணத்தை சொல்லி, ஆகவே 25% உங்களுக்கு அபராத வரி விதிக்கிறேன் என்று சொல்லி ஏற்கனவே 25% இருந்த வரியை 50% உயர்த்தினார். அப்போதே மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு இந்தியா உள்ளானது. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. வாரத்தில் 6 நாள் வேலை என்பதை பல கம்பெனிகள் 3 நாட்களாக ஆக்கிவிட்டார்கள். உற்பத்தி செய்து வைக்கப்பட்டிருந்த பொருட்களையே அமெரிக்காவில் வாங்க முடியாது என்று அங்கே இருக்கிற வர்த்தகர்கள் முடிவெடுத்தார்கள். ஏனென்றால் திடீரென்று 25% கூடுதலாக விலை உயரும் என்று சொன்னால் யார் வாங்குவார்கள்? இப்போது மேலும் மிரட்டுகிறார், 500% வரியை உயர்த்தப் போகிறேன். என்ன ஒரு அக்கிரமம், என்ன ஆகும் என்று நினைத்து பாருங்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், சென்னை, ஓசூர், காஞ்சிபுரம் ஆகிய நகரங்களில் நாம் இத்தகைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நான் சொன்ன எல்லா நகரங்களிலிருந்தும், தூத்துக்குடி உட்பட எல்லா நகரங்களிலிருந்தும், விருதுநகர் உட்பட ஏற்றுமதி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து கடல் உணவு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கோவை, திருப்பூர், கரூர், ஈரோடு போன்ற நகரங்களில் இருந்து காஞ்சிபுரம் உட்பட ஜவுளி என்பது ஏற்றுமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒசூரில் இருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் என்பது ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆகவே இந்த நகரங்களில் எல்லாம் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பும், சிறு தொழில் உற்பத்தியாளர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த தொழிலிலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டிய அவல நிலைமைக்கு உள்ளாவார்கள். ஆகவே இது என்ன மாதிரியான பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். திடீரென்று சில லட்சம் பேருக்கு வேலை இல்லை, பல்லாயிரக்கணக்கான தொழிற்கூடங்கள் மூடப்பட்டு விட்டது, வர்த்தகம் என்பது முற்றாக முடங்கிவிட்டது என்பதை கற்பனை செய்து பார்த்தால் இந்தியாவுடைய தமிழகத்துடைய பொருளாதார நிலைமை எவ்வளவு மோசமான நிலைக்கு உள்ளாகும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் இதை பற்றி இப்படி பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த அபரிதமான வரி விதிப்பு சம்பந்தமாக இடதுசாரிகளை தவிர இந்தியாவில் வேறு எந்த ஒரு கட்சியும் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் என்கிற வன்மையான என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தேர்தல் அரசியலை ஒதுக்கி வையுங்கள், தேர்தல் உறவுகள் உடன்பாடுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தின் மீதும் தொழில் வளர்ச்சியின் மீதும் தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பின் மீதும் தொடுக்கப்பட்டிருக்கிற அமெரிக்காவால் தொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய யுத்தம் அல்லவா? Modi வாய் திறக்கவில்லை. ஆனால் இந்தியாவுடைய பிரதானமான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறது என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அடுத்து இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று விரும்பக்கூடிய காங்கிரஸ் கட்சி இவ்வளவு பெரிய சர்வதேச பிரச்சனைகள் சம்பந்தமாக எதையுமே சொல்லாமல் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் எதுவும் சொல்லவில்லை. அமெரிக்காவுடைய அடிமையாக Modi இருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அவர் இன்னும் சொல்லுகிறார், ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றார்? நான் மகிழ்ச்சியாக இல்லை, என்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். யார்கிட்ட சொல்றாரு? Modi கிட்ட சொல்றாரு. இப்ப அவரை குஷிப்படுத்துறதுக்காக Modi என்ன பண்ணணும்? அமெரிக்க அதிபரை குஷிப்படுத்துறதுக்காக Modi இப்ப என்ன பண்ணணும்னு நான் கேட்கிறேன். ஆகவே அவர்கள் அந்த அளவுக்கு அமெரிக்கா எதை செய்தாலும் அதை ஆதரிப்பது அல்லது கண்ணை மூடிக்கொண்டு கண்டும் காணாமல் இருப்பது என்கிற ஒரு அணுகுமுறையை BJP Modi அரசாங்கம் கடைபிடிக்கிறது. இந்தியாவினுடைய அணிசேரா கொள்கை என்பது, வெளியுறவு கொள்கை என்பது முற்றிலும் இப்போது கைவிடப்பட்டு விட்டது. அமெரிக்காவுக்கு சார்பான வெளியுறவு கொள்கையைத்தான் இப்போது Modi அரசாங்கம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் அமெரிக்க அதிபர் எதை செய்தாலும் அதை எதிர்ப்பதில்லை, கண்டிப்பதில்லை, அல்லது எந்த முணுமுணுக்க கூட செய்வதில்லை என்கிற ஒரு அணுகுமுறையை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெனிசுலா அதிபர் கைது செய்யப்பட்ட போது இவர்கள் அறிக்கை விட்டார்கள் அல்லவா? என்ன அறிக்கை விட்டார்கள்? அமெரிக்கா என்ற வார்த்தையே அதில் கிடையாது. வெனிசுலாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமைகள் சுமூகமாக பேசி தீர்க்க வேண்டும். இந்த மாதிரியான நிலைமை ஏற்படுறதுக்கு யாரா காரணம்? அவனை பத்தி அமெரிக்கான்ற வார்த்தையை சொல்லுவதற்கு கூட இந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க தொடநடிங்கன்னு. எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, சென்னையில சொல்றாங்கன்னு தெரியல, எங்க ஊர் பக்கம் எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க தொடநடுங்கின்னு. இப்ப அந்த லெவல்ல தான் இருக்காரு Modi. தொடை நடுங்கி Modi அப்படின்னு சொன்னா யாரும் கோவிச்சுக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அச்சமும் பயமும் கொண்ட ஒரு மனிதராக இந்தியாவுக்கு Modi அவர்கள் பிரதமராக வந்து வாய்த்திருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெறுகிறது. அமெரிக்க ஆதரவு நாடுகளிலும் போராட்டம் நடைபெறுகிறது, அமெரிக்க எதிரான நாடுகளிலும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் கண்டிக்கிறார். அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இப்போது ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, அமைதி வாரியம் ஒன்று புதிய ஐநா சபைக்கு மாற்றாக அல்லது போட்டியாக ஒரு அமைதி வாரியத்தை உருவாக்கி இருக்கிறார். அமைதி வாரியத்தை இந்தியாவெல்லாம் அந்த அமைதி வாரியத்தில் சேர வேண்டும் என்கிற அழைப்பு வேற விடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் இந்த உலகம் கண்டதுண்டா? ஐநா சபை என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பெரும்பாலான நாடுகளில், உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் அதிலே உறுப்பு நாடுகளாக இருக்கிறது. கொடுமை என்னன்னா எல்லாரும் சேர்ந்து உருவாக்குற சபை தான். ஆனா எவனும் ஐநா சபை பொதுச் செயலாளர் சொல்றதை கேட்க மாட்டான், எவனுமே கேட்க மாட்டான். பாவம் அவரு அப்பப்போதான் அறிக்கை விடுவாரு, அப்பப்ப வேண்டுகோள் விடுவாரு, அனுதாபத்தை தெரிவிப்பாரு. அதை எவனுமே மதிக்கிறது கிடையாது. ஆனா எல்லாரும் சேர்ந்து அதை உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் கண்டிக்கிறார். உடனே ஐநா சபையினால எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் சொல்வதை அவர்கள் கேட்பதில்லை, ஆகவே நானே ஒரு புதிதாக ஒரு சர்வதேச அமைப்பை உருவாக்குகிறேன் என்று சொல்லி அமைதி வாரியம் என்கிற ஒரு வாரியத்தை உருவாக்கி அதிலே நாடுகள் எல்லாம் உறுப்பினராக சேர வேண்டும் என்கிற ஒரு அழைப்பை அவர் விடுத்திருக்கிறார். ஆகவே அவர் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் ரொம்ப எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே இவரால் பாதிக்கப்படக்கூடிய உலக நாடுகள், இந்தியா உட்பட, அமெரிக்க அதிபருடைய இத்தகைய அடாவடித்தனமான நடவடிக்கையுடைய விளைவாக பாதிக்கப்படக்கூடிய எல்லா நாடுகளும் ஒன்றாக சேர வேண்டியது இப்போது கட்டாயம். அது பொருளாதார தாக்குதலாக இருந்தாலும், நாடுகளை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, நாடு பிடிக்கக்கூடிய நோக்கத்தோடு நடைபெறுகிற நடவடிக்கையாக இருந்தாலும், அமெரிக்காவால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து நாடுகளும் இப்போது ஒன்றாக சேர்ந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக ஒன்று திரள வேண்டிய அவசியம் என்பது இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால், ஏற்கனவே தோழர் வீரபாண்டியன் சொன்னார் அல்லவா, பல்வேறு நாடுகளும் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஈரானை தொட்டால் நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று ஈரான் அதிபர் சொல்லுகிறார். நீங்கள் வெனிசுலா அதிபரை உடனடியாக விடுவிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வடகொரிய அதிபர் சொல்லுகிறார். சைனா நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள். இப்படி உலக நாடுகள் எல்லாம் இப்படி எச்சரிக்கை விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அது எச்சரிக்கையாகவே இருக்குமா, அல்லது ஒரு மூன்றாவது உலக யுத்தத்தை நோக்கி இந்த உலகம் தள்ளப்படுமா என்கிற மிகப்பெரிய அச்சமும் கேள்வியும் உலக மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது.
மிகப்பெரிய பதற்றத்திலே உலக மக்கள் இருக்கிறார்கள். என்ன ஆகுமோ, இன்னொரு உலக யுத்தம் என்று வந்தால் இப்போது இருக்கக்கூடிய நவீனமான போர்க்கருவிகள், அணு ஆயுதங்கள், அது இரண்டாம் உலக யுத்தத்தில் ஏற்பட்ட நாசத்தை போல் இருக்காது, அல்லது முதலாவது உலக யுத்தத்தில் ஏற்பட்ட நாசத்தை போல் இருக்காது. அது ஒட்டுமொத்த உலகத்தையும் பூண்டற்று போகக்கூடிய ஒரு யுத்தமாகத்தான் அது இருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் கடுகளவும் கவலைப்படாத ஒரு நபராகத்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அமெரிக்க அதிபர் இந்த உலகத்தை பாதுகாப்பதற்கு, உலக மக்களை பாதுகாப்பதற்கு, உலகத்திலே அமைதி நிலவுவதற்கு, சமாதானம் நிலவுவதற்காக அனைத்து நாடுகளும், அமெரிக்காவுக்கு எதிரான அனைத்து நாடுகளும் ஒன்று திரள வேண்டியிருக்கிறது. இவ்வளவு தூரத்திற்கு மூர்க்கமாக அவர் செயல்படுவதற்கு என்ன காரணம் கேட்டா என்ன சொல்றாரு? அமெரிக்காவை முதன்மையான இடத்திற்கு கொண்டு வரப்போகிறேன், அதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை பூரா எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நியாயப்படுத்த அவர் முயற்சிக்கிறார். அதை சொல்லித்தான் இந்தியாவிலிருந்து அங்கே வேலைக்காக சென்றிருந்த இந்தியர்களை எல்லாம் உரிய ஆவணங்கள் இல்லை என்கிற ஒரு காரணத்தை சொல்லி கைகளிலே கால்களிலே விலங்கை மாட்டி விலங்குகளை போல இங்கே கொண்டு வந்து தள்ளிவிட்டு போனான் ஆள். நம்முடைய Modi அப்போதும் கண்டிக்கவில்லை. நம்ம நாட்டுக்காரனை கையில விலங்கு மாட்டி காலில் விலங்கு மாட்டி ஒரு குப்பையை போல் கொண்டு வந்து கொட்டிய போதே கண்டிக்காத நபர் Modi. வெனிசுலா அதிபர் கைது செய்யப்படுறதுக்காக கண்டிக்க போறாரு. கொடுமை என்னன்னா, அதுல உண்மையிலே நம்முடைய இந்தியர்கள் மீது கையில் காலில் விலங்கு மாட்டி விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்து கொட்டிவிட்டு சென்றார். அதை கண்டிக்கவில்லை. அதை ஒரு இந்தியர்கள் மீது இழைக்கப்பட்ட இந்த கொடூரமான மனித உரிமை மீறல் என்பது இந்தியாவுக்கே இழைக்கப்பட்ட அநீதி என்கிற முறையில் ஆனந்த விகடன் பத்திரிகை Modi க்கு விலங்கு பூட்டினான். Modi க்கு விலங்கு மூட்டி ஒரு அட்டப்படம் தாங்க போட்டான். அமெரிக்கா அதிபர் மீது வராத கோபம் ஆனந்த விகடன் மீது Modi க்கு வந்தது. வந்ததா இல்லையா? அந்த பத்திரிகையை முடக்குவது, அதை செயல்பட விடாமல் வெளிவராமல் தடுப்பது போன்ற அராஜகமான நடவடிக்கையில் Modi அரசாங்கம் ஈடுபட்டது. இப்படி இந்தியாவுக்கு எதிராக நேரடியான தாக்குதல்கள் வந்த போதெல்லாம் வேடிக்கை பார்க்கிற அல்லது எதுவும் சொல்லாமல் இருக்கிற ஒரு ஆட்சியாக இது இருக்கிற போது இந்த Modi அரசாங்கத்திற்கு எதிராகத்தான் இந்திய நாட்டு மக்களை நாம் திரட்ட வேண்டியிருக்கிறது. அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக நாம் முழங்குகிற அதே நேரத்தில் ஏகாதிபத்தியத்தினுடைய அடாவடியான நடவடிக்கைகளுக்கு பூரா ஒத்துழைக்கிற, ஒத்துப்போகிற, அதற்கு ஒத்துவுதுகிற இந்த BJP அரசாங்கத்துக்கு எதிராகவும் நாட்டு மக்களை திரட்ட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. ஏற்கனவே வேலையின்மை என்பது உலகத்தில் மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியிருக்கிறது.
வேலையின்மை என்பது கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு பதிலாக ஏற்கனவே இருக்கிற தொழிலை முடக்குவது, இருக்கிற தொழில்களை பாதிக்கக்கூடிய வகையில் உலக நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மேலும் வேலையின்மை என்பது அதிகரிக்கும், பட்டினி சாவுகள் என்பது அதிகரிக்கும், தற்கொலைகள் என்பது அதிகமாகும். ஆகவே இதனுடைய விளைவுகள் ரொம்ப பயங்கரமானது. ஆகவே நாங்கள் அவசரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதனுடைய நோக்கம், இதை இப்படி நாங்கள் ஒரு முன்முயற்சி எடுத்து நடத்துவதன் மூலமாக இந்திய நாட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும். இதனுடைய விளைவுகளை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்துவதன் மூலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராகவும் Modi அரசாங்கத்திற்கு எதிராகவுமான ஒரு மக்கள் திரளை உருவாக்குவது, மக்கள் எதிர்ப்பை உருவாக்குவது என்கிற நோக்கத்தோடு தான் இடதுசாரி கட்சிகள் இந்த போராட்டத்தை இன்றைக்கு நாங்கள் துவக்கி இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய எல்லா விதமான மக்கள் விரோத நடவடிக்கைகளையும், உலக மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையும், உலகத்தில் அமைதியை விரும்பக்கூடிய அமைதி வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நடக்கக்கூடிய எல்லா போராட்டங்களிலும் பெருந்திரளான மக்களை நாம் அணிதிரட்டுவதன் மூலமாக ஒன்றிய BJP அரசாங்கத்தையும் மக்கள் சக்தியின் முன்னால் அடிபணிய வைக்க முடியும். அதற்கான தொடர் பிரச்சாரத்தில் நம்முடைய தோழர்கள் ஈடுபட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.